வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் பேசுகிற அப்போ டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் உனக்கு, இந்த உங்களுக்கு ஃபேன் சுற்றுறதால டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போதைக்கு பலத்த மழை பெஞ்சு இப்போ தான் ஓஞ்சிருக்கு. நல்ல மழைங்க, உண்மை. ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே பெஞ்சிருக்குமா? பட்ட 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 அடித்து பெஞ்சிச்சு. ரோடை காமிக்கிறேன் பாருங்க, ரோடு இன்னும் லைட்டாக தூரம் தெரியுதுங்களா? இந்த மழைக்கே இவ்வளோ தண்ணி தேங்கிடுச்சு. ஆஃப் அன் ஹவர் விடாமல் பெஞ்சிச்சு. ஓகேங்களா? செம்ம மழை, கொஞ்சம் சில்லுன்னு ஆகிடுச்சு. பகலில் சரியான வெயிலாக இருந்துச்சு. இந்த கேமராவில் பனித்துளிலாம் தெரியுதா பாருங்க. தூவானம் தூவ தூவ கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்கு. நான் வண்டி போனால் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்றது. அதை போல் பாருங்க, ஓகேங்களா? ஓகே. இந்த விடாத மழையிலையும் காய்கறி பாவம் விற்றுன்னு போயிருக்காங்க. எங்கே போய் பார்த்தாங்க, காய்கறிலாம் வாங்கி வச்சுருக்காங்க. ஏ காய்கறிலாம் விலை கம்மியாயிடுச்சா இல்லாட்டி தான் ரீசனபிளாக? ரோட்டில் தள்ளு போனது யார்? வயசானாலா?
உங்ககிட்ட கூட பேசுவார் ஒருத்தர், கொஞ்சம் இவர் பாடி பில்டர் ஒருத்தர்.
ஓ, அப்பாவியாக இருப்பார். ஆ, நல்ல ம ஆள் ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பார் ஒருத்தர், பயங்கரமாக இருப்பார்.
அவர்
ஆனால் ரொம்ப சாஃப்டாக பேசுவார். சில பேர் பார்த்தா பயமாக இருக்கும், ஆனால் அவங்ககிட்ட பழகுனா.
அவர் ஆக்சுவலாக வந்து ஆம், இது கரத்துலேயோ இதுலேயோ பிளாக் பெல்ட் வாங்கியிருக்காராம். அந்த ஆ- ஆணழகன் போட்டியிலலாம் கலந்துன்னு போவாங்க அவர்.
ஓ, அவரா? நல்ல மனுஷன், நல்ல மனுஷன்.
அவருக்கு வந்து அவரை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு யாருமே இல்லையா. அதனால அவர் வந்து என்ன பண்ணுறது, வீட்டு கஷ்டம்ன்ட்டு கடைசியில் இது வியாபாரம் பண்ணிட்டு பாவம்.
வியாபாரம் பண்ணார். ஆக்சுவலாக பிளாக் பெல்ட் அவர். எங்க நல்லா பேசுவார், ஆள் பார்க்குறதுக்கும் செம்மையாக இருப்பார். ஆனால் காய்கறி விற்கிறாரு. அதான் நம்ம வந்து உருவம் பார்த்து எடை போடக்கூடாது. ஆள் ஹைட் அண்ட் வெயிட்டாக செம்மையாக இருப்பார், பார்க்குறதுக்கு பயமாக இருக்கும். ரூடான ஆள் நினைப்போம், ரொம்ப சாஃப்டாக பேசுவார் அவர். ரொம்ப சாஃப்டாக இருக்கவங்க பார்த்தா ரொம்ப ரூடாக பேசுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட வந்து ரொம்ப மேக்ஸிமம் ரூடாக பேசுனது யார் தெரியுங்களா? சொல்லிட்டு அது என்ன இருக்குது, பேங்க்கில் சில பேங்க்லலாம் போனால் மரியாதை தர மாட்டாங்க. இங்கே ஒரு ஸ்டேட் பேங்க் இருக்குது, அங்கே போனால் அப்படியே நிற்கணும், தேமே நிற்கணும். நான் இந்த டெஸ்கில் போய் இது எங்கே இது என்னங்க பண்ண, அங்கே போங்க. நான் அங்கே போனால் மேனேஜர் பண்ணாங்க, நான் வாய் கூட திறந்துருக்க மாட்டேன். ஸோ நம்மளுக்கு சில இடத்துல மரியாதை இருக்காதுன்னா இந்த மாதிரி பேங்க்கு, அப்புறம் ஆர்டிஓ ஆஃபீஸு, அப்புறம் அந்த மாதிரி பெரிய பெரிய கவர்மெண்ட் கம்பெனியில் ஆஃபீஸில் போயிட்டு நம்ம அப்படியே நின்று வேடிக்கை பார்க்கணும். யார் என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. இதே நம்ம ப்ரைவேட் பேங்க்கில் ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ போகணும்னு வச்சுக்கோங்களேன், போனோன்னு கேட்பேன், sir what you want, any help, form fill up பண்ணணுமா, சிலர் அங்கே இருக்குது சார், பணம் கட்ட அப்படி பேசுகிறாங்க. சில சமயம் நம்மளுக்கு இப்படியும் மரியாதை தராங்க, அப்படியும் இருக்குன்னு தோணுது. ஸோ அந்த மாதிரி ஆட்கள்லாம் இன்றைக்கி காய்கறி விற்றுன்னு போன ஒருத்தர் பார்க்குறது கூட இருந்தாலும் நல்லா பேசுவார். ஓகே, என்னென்ன வாங்கியிருக்காங்க பார்க்கலாம். மொச்சம் ஒரு கிலோ வாங்கியிருக்காங்க. ஒரு கிலோ வாங்கி இப்போ தான் வந்து உரிச்சிருக்காங்க, நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள்.
ஒரு சரி, இப்போ தான்.
இல்லை நல்லாயிருக்கு. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது தொக்கு மாதிரி பண்ணி வெறும் சாப்பாடு ரசம் இது தொக்கு பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இல்லை ஒரு கிலோ உரிச்சிருக்காங்க.
ஆமாங்க. ஒரு கிலோ வந்து அறுபது ரூபா.
இது ஒரு கிலோ அறுபது ரூபாங்க. உங்கள் ஊரில் எவ்வளோ சொல்லுங்கள்? ஒரு கிலோ கேரட் இது எவ்வளோ இருந்துச்சு?
இது வந்து முப்பது ரூபா சொல்லி கொடுத்தாங்க.
கால் கிலோ இருக்குமா? மேலே இருக்கும் போது கால் கிலோ மேலே இருக்கும்.
ஆ, கால் கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
முப்பது ரூபான்னு கொடுத்துருக்காங்க.
முப்பது ரூபா.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதனால தான் வாங்கினேன்.
ஓகே, இது எவ்வளோ?
அவரைக்காய் இருபது ரூபா.
இருபது இவ்வளோ கொடுத்துருக்காங்களே, பரவாயில்ல, நிறைய இருக்குது.
கால் கிலோ.
கால் கிலோ இருபது ரூபா. பீன்ஸ் இருபது ரூபா.
பீன்ஸும் கால் கிலோ இருபது ரூபா. அவ்வளோதான்.
இந்த மாதிரி ஆளுங்கிட்ட ரோட்டில் தண்ணியே போன ஆளுங்கிட்ட வாங்கலாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்ட்டு தான் வாங்கினேன்.
ஓகே ஓகே ஓகே. ஏதோ அவங்களும் பாவம், எதனா ஒரு வியாபாரம் கொடுக்கலாம் இல்லையா? ஆனால் நம்ம தேடி போகிறப்போ இது கிடைக்காது. தானாக வரப்போ வாங்கி வச்சிருந்தேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நல்லா யூஸ் ஆகும் அது. நான் ஏன் அந்த மாதிரி சொல்கிறேன்னா, ஒரு இடத்துல வந்து மரியாதை இருக்கான்னா, நான் வந்து இந்த ரினியூவல் பண்ண போயிருந்தேன், லைசன்ஸ் ரினியூவல் பண்ண போயிருந்தேன். அங்கே போயிட்டு நான் ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் கேட்குறேன், சார் ரினியூவல் பண்ணோம், இந்த மாதிரி ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காரு, யாரை சார் பண்ண? உள்ளே போகிற ரெண்டாவது டேபிள் இருப்பாங்க, அவரை போய் பாரு, அவ்வளோதான், வாங்க போங்கன்னு. இன்னொருத்தர் சொல்லு, ஏம்பா உள்ளே போன நேரம் ஆஃபீஸுக்கு முன்னே போகிறேன், இங்கே நில்லுப்பா ஒருத்தர். நான் அதான் அதான் இதே நீங்கள் வேறு இடத்துல போனீங்க, ப்ரைவேட் பேங்க்ல கொஞ்சம் மரியாதை பேசுவாங்க. இத்தனைக்கும் அவங்களாம் படிச்சிருக்காங்க, பேங்க்கில் அறுபதாயிரம் எழுபதாயிரம் சம்பளம் வாங்குறாங்க. அந்த சம்பளம் பார்த்துன்னு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது அவங்களெல்லாம்? அப்போ நம்ம நம்ம மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? ரைட், அதான் சொல்லிட்டேன் இல்லையா, நான் உங்ககிட்ட புலம்பணும், நீங்கள் என்கிட்ட புலம்பணும், அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஓகே, மழை இப்போ நின்றுடுச்சு. இப்போ கொஞ்சம் வெளியே போயிட்டு கடையெல்லாம் கொஞ்சம் போக வேண்டிய வேலை இருக்குது, சில்லறை ஐட்டம்லாம் வாங்குறதுக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ஊரில் மழை பெய்தா சொல்லுங்கள், உங்கள் ஊரில் காய்கறி விலை எவ்வளோன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? வாங்கலாமா இந்த காய்கறி சொல்லுங்கள்.